அதை எஸ்சியில் வச்சு கொடுக்காத, பிசிலையோ எம்பிசிலையோ வச்சு கொடுத்துரு, அவ்வளோதானே.
புரட்சியாளரை, பட்டியல் வெளியேற்றம் பகுத்தறிவு இல்லை, பாதகம்ன்றதை பட்டவன் சொல்கிறேன், கொட்டவர்கள் கேட்க கடவர். இடஒதுக்கீடை எஸ்சியிலேருந்து வாங்கின இழிவு, பிசியிலேருந்து வாங்கின பெருமைங்கிறது அறிவுடைமை இல்லை, அது ஆரிய அறிவு. எஸ்சி ஸ்கெடியூல் காஸ்ட் அப்படின்றத தாழ்த்தப்பட்டன்னு தப்பாக மொழிபெயர்க்கக்கூடாது, அட்டவணைப்படுத்தப்பட்ட என்ற அர்த்தத்தோட மொழிபெயர்க்கணும். தமிழையும் ஆங்கிலத்தையும் தப்பாக படித்த தற்கொலை மொழிபெயர்த்ததை அப்படியே வச்சுக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுறது அழகில்லை. அட்டவணைப்படுத்தப்பட்ட கம்மாயில் மீன் பிடிச்சி கடலை கடந்தவன் சொல்கிறேன். கம்மாயில் மீன் பிடிக்கிறது வேறு, ஆற்றுல மீன் பிடிக்கிறது வேறு, கடலில் மீன் பிடிக்கிறது வேறு. கம்மாயில் மீன் பிடிச்ச கரை சேர முடியாதவனை கடலில் இறக்கி விட்டு மீன் பிடிக்க வைக்கிறது முன்னேற்றத்திற்கா இல்லை மூழ்கடிச்சு சாகிறதுக்கா? அரசமைப்பினால் ஆதாயம் பெற்ற அஞ்சாறு பேர் பேரு பெருமைக்காக பட்டியல் வெளியேற்றம் பேசினா பாதி கிணறு தாண்டாத பாமரசனம் என்ன செய்யும்? பட்டியல் வெளியேற்றம் பகுத்தறிவல்ல.